வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அம்மா பஅத். ஃபயகூலு அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்மனவாலுஹு இந்த உலகத்தில் வாழக்கூடிய முழு முஸ்லிம்களுக்கும் ஒரு கண்ணியமான ஒரு சங்கையான ஒரு மாதம் ரமலானுடைய மாதத்தில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. ரமலானுடைய மாதம் இந்த உலகத்தில் பலவிதமான விடயங்களை எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருக்குது. உதாரணமாக ஷஹரு ரஹ்மா என்பதாக சொல்லுவாங்க. ரஹ்மத்துக்குரிய மாதம், மக்ஃபிரத்துக்குரிய மாதம், நரக விடுதலையுடைய மாதம், பொறுமையுடைய மாதம், ஷஹரு சதகா, சதகாக்கள் அதிகமாக வாரி வழங்கக்கூடிய மாதம் என்பதாக பலவிதமான சிறப்புகளை உலமாக்கள் ரமலானுடைய மாதத்துக்கு சொல்லி சங்கைப்படுத்துவாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு விடயம்தான் ரமலானுடைய மாதம் என்று சொல்றது ஷஹருல் முவாசாத், ஒற்றுமையுடைய மாதமும் ரமலானுடைய மாதம் தான். இந்த காலத்தில் மனிதர்கள் அதிகமான அமல்கள் வாழ்க்கையில் செய்கிறாங்க. அதிகமான அவங்களால என்னென்ன அமல் இபாதத்துகளை செய்ய முடியுமோ அத்துணை அமல் இபாதத்துகளை வாழ்க்கையில சிரமப்பட்டு கஷ்டத்தோட செய்கிறாங்க. ஆனால் மனிதர்களுக்கு மத்தியில காண இயலாத ஒரு விஷயம்தான் ஒற்றுமை என்று சொல்லக்கூடியது. அதிகமான மனிதர்களுக்கு மத்தியில மனக்கசப்பு ஏற்பட்டு இருக்குது, கருத்து வேறுபாடுகளால மனங்கள் புண்பட்டிருக்குது. எவ்வளவு பேர் ஒத்துமையை இழந்து குடும்பங்களுக்கு மத்தியில பிளவுகள் பிரிவுகளோட உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ரமலானுடைய மாதத்திலேயும் எவ்வளவு பேர் சொந்த பந்தங்களை விட்டும் தூரமாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் எங்களுக்கு மிக முக்கியமாக வலியுறுத்தக்கூடிய ஒரு விடயம்தான் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய விடயம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வாழக்கூடிய வாழ்க்கையில நாங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிழை என்ன தெரியுமா?
நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வச்சு அடுத்த மனிதர்களும் எங்களை போலத்தான் உலகத்தில் வாழணும் என்பதாக சிந்திக்கிறோம். உதாரணமாக எங்ககிட்ட என்னென்ன குணங்கள் ஈகுதோ அதெல்லாம் அடுத்த மனிதர்கள்கிட்டே பிரதிபலிக்கணும் என்பதாக யோசிக்கிறோம். அது இல்லா மாஷா அல்லாஹ் ஒரு காலமும் உலகத்துல நடக்கவே நடக்காது. ஏனென்றா அல்லாஹு தஆலா எப்படி மனிதர்களுடைய முகங்களுக்கு மத்தியில வித்தியாசங்களை வச்சிருக்கிறானோ, எப்படி மனிதர்களுடைய கை ரேகைகளுக்கு மத்தியில கூட வித்தியாசங்களை வச்சிருக்கிறானோ, அதே போல மனிதர்களுடைய இயல்புகள், தன்மைகள், குணங்களுக்கு மத்தியில அல்லாஹு தஆலா பலவிதமான வித்தியாசங்களை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். உலகத்துல நான் யாரும் யோசிக்க கூடாது, எங்களை போலத்தான் இவரும் மீக்கோணும், எங்களை போலத்தான் இவரும் சிந்திக்கோணும், நாங்க என்ன சொல்றோமோ அதைத்தான் இவர் வாழ்க்கையில கேட்டு நடக்கணும், நாங்க எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புக்கு ஏற்றதை போல இவருடைய வாழ்க்கை ஈக்கோணும் என்பதாக அதிகமானவங்க சிந்திக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அப்படியான மனிதர்கள் இந்த உலகத்துல வாழ்றது அரிது. சஹாபாக்களுடைய காலத்துல சஹாபாக்களுடைய மனைவிமார்களை கூட அல்லாஹு தஆலா ஒரே மிசாஜுள்ள, ஒரே குணமுள்ள சஹாபாக்களுடைய மனைவியும் சஹாபாக்களும் ஒரே குணமுள்ள ஆட்களாக இருந்தது சரியான குறைவாக இருந்ததாக வரலாறுகள் சொல்லுது. எனவே வாழக்கூடிய வாழ்க்கையில மனிதன் என்று சொல்லக்கூடிய நேரம் பல குறை நிறைகள் வாழ்க்கையில இருக்கலாம். ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் இயல்புல, தன்மைகள்ல, அவனுடைய பண்பாடுகள்ல, அவனுடைய பேச்சு வழக்குல அவனுக்கு பலவிதமான குறைகள் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கலாம். சில நேரங்கள்ல நாங்கள் எல்லாரும் சிந்திக்கிறோம் எப்படி என்றா, ஒரு மனிதனுடைய புறத்தால் ஒரு தவறு நடந்துட்டு ஒரு மனிதன் எங்களுக்கு தேவையில்லாத முறையில பேசிட்டாரு ஏசிட்டாருண்டா அதை காரணமாக கொண்டு வாழ்க்கையில அவரோட நாங்கள் பல காலங்கள் பேசாம ஒதுங்கி கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான இஸ்லாமிய சகோதரர்களே, உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, ஒரு மனிதன் கிட்ட ஒரு குறைய கண்டா, உதாரணமாக ஒரு மனிதன் எங்களை பத்தி தேவையில்லாத விஷயங்களை பேசுறாரு, தேவையில்லாத விடயங்கள் ஆராய்ச்சி செய்கிறாரு, எங்களை பத்தி குறைகளை பேசுறாரு, எங்களை பத்தி புறங்களை பேசுறாரு. அதே போல இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறாங்க, யாரு என்ன சொன்னாலும் வாழ்க்கையில் அவங்க நம்பிடுவாங்க. அவங்களுடைய தந்தையை பத்தி ஒருத்தர் தவறா சொன்னாலும் நம்புவாரு, அவருடைய தாயை பத்தி ஒருத்தர் தவறா சொன்னாலும் நம்புவாரு, அவருடைய நண்பனை பத்தி ஒருத்தர் தவறா சொன்னாலும் நம்புவாரு. அப்ப மற்ற மனிதர்களுடைய விஷயம் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அப்ப அதிகமானவர்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் இருக்கும். சில மனிதர்கள் குறைகளை பேசுவாங்க, சில மனிதர்கள் அடுத்த மனிதர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை நம்புவாங்க. இவர்களை உலமாக்கள் எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. இவங்களை எப்படி பார்க்கணும் என்றா, இவங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு மறந்தில்லாத ஒரு நோயை கொடுத்திருக்கிறான் வாழ்க்கையில. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய பயங்கரமான உடலியல் வியாதிகளுக்கு கூட பலவிதமான மருத்துவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு வருவது. ஆனா இந்த உள ரீதியாக வாழக்கூடிய பிரச்சனைகளுக்கு மருந்துகள் வாழ்க்கையில கிடையாது. இவர்களை ஒரு நோயாளியாகத்தான் நாங்கள் பார்க்கணும். இவருடைய வாயால் அடுத்த மனிதர்களை பேசாம இவருடைய கால நேரம் போகாது. இவருடைய வாயால் அடுத்த மனிதர்களுடைய புறங்களை கதைக்காம இவருடைய கால நேரம் போகாது. இவருடைய விஷயம் எப்படி என்றால் அடுத்த மனிதர்கள் சொல்லுவதை இவர் வாழ்க்கையில லேசாக நம்பிடுவாரு. அல்லாஹுத்தால ஒரு சோமா கேளாத ஒரு நோயை கொடுத்திருக்கிறான், அவர்களுடைய விஷயத்துல நாங்கள் துவா செய்யணுமே தவிர அவர்களுடைய விஷயத்துல நாங்கள் ஒரு காலமும் கோபம் பிடிக்கிறது கிடையாது. ஏனென்றால் அவங்க ஒரு நோயாளி, அவங்க ஒரு உள நோயாளி. நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விதமாகத்தான் அடுத்த மனிதர்கள் இருக்க வேண்டும் என்பதாக நாங்கள் சிந்திச்சோம் என்றால் ஒரு காலமும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை உலகத்தில் வாழ முடியாது. ஏனென்றால் நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை பல மனிதர்களோட பின்னி பிணைந்து வாழ்கிறோம். உறவினர்களோட, ஒரு குடும்பமாக, ஒரு சொசைட்டியோட, ஒரு சமூகத்தோட நாங்கள் சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் இப்படியான பல சவாலான மனிதர்கள் உலகத்தில் வரத்தான் செய்வாங்க. இவர்களுடைய விஷயங்கள் சில மனிதர்கள் நாங்கள் அவர்களை போட்டிக்கு எடுக்கிறது கிடையாது. நாங்கள் சில சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு உதாரணமாக எங்களுக்கு அதிகமாக பார்க்க முடியும். நாங்கள் பாதையில் ஒரு வாகனம் ஒன்றை செலுத்தி கொண்டு போகிறோம் என்றா சில சந்தர்ப்பத்தில் ஒன்று ரெண்டு சாரதிகள் அவங்க எங்களை முந்தி கொண்டு போவாங்க. சில சந்தர்ப்பத்தில் நாங்கள் தற்செயலாக அவர்களை முந்தினாலும் அவங்க நினைப்பாங்க அவர்களை நாங்கள் போட்டிக்கு எடுத்துக்கொண்டு வாரோம் என்பதாக அவங்க போட்டி போட்டுக்கொண்டு வாகனம் ஓட்டக்கூடியதை நாங்கள் பார்க்குறோமா இல்லையா? வாகனம் வெறுமனே பாதையில் ஓட்டக்கூடிய அந்த விஷயத்திலே அப்படி என்றா வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வாகனத்தை நாங்கள் ஓட்டக்கூடிய சந்தர்ப்பத்தில் இப்படியான பல சவால்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய நிலைமைகள் ஈக்கும். நாங்கள் வாழ்க்கையில வளர்ச்சி அடையக்கூடிய நேரம், ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் மற்ற மனிதர்கள் அவர்களுடைய புறங்களுடைய புறத்தை கொண்டு, அதே போல கோள்களை கொண்டு, தேவையில்லாத விடயங்களை கொண்டு, வாழ்க்கையில ஈக்கிறது இல்லாததை கொண்டு அடுத்த மனிதர்களுடைய விஷயத்துல களங்கங்களை ஏற்படுத்த முயற்சி செய்தாலும் அவர்களுடைய விஷயத்துல கூட நாங்க எந்த விதமான கோபமோ தாபமோ வச்சு கொள்ளாம அவர்களோட ஒத்துமையாக வாழ்றதை தான் இஸ்லாம் சொல்லுது. அப்ப எங்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய விடயத்திலே, அநியாயம் செய்யக்கூடியவர்களுடைய விடயத்திலே ஒத்துமையாக நடக்கிறதுக்கு இஸ்லாம் இப்படி வழிகாட்டுதெண்டா, எங்களோட நல்ல முறையில வாழக்கூடிய மனிதர்கள்கிட்ட ஏதாவது ஒரு பலகீனங்கள், ஏதாவது ஒரு தவறுகள் எங்களோட மனைவிட புறத்துல, எங்களோட அதே போல கணவன்மார்களுடைய புறத்துல, பெண்களாக இருந்தால் கணவன்மார்களுடைய புறத்துல, பிள்ளைகளுடைய விஷயத்துல, தாய் தந்தையுடைய விஷயத்துல ஏதாவது குறைபாடுகள் வந்தா அதை நாங்க சபர் செஞ்சு போறதால எந்த ஒரு குறையும் எங்களோட வாழ்க்கையில ஏற்பட போறது இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க, அலா உஹ்பிருக்கும் பி அஃதல மின் தரஜத்தி ஸலாத்தி வஸ்ஸியாமி வஸ்ஸதகதி. உங்களுக்கு சதக்காவை விட, உங்களுக்கு தொழுகையை விட, உங்களுக்கு நோன்பை விட நான் ஒரு பொறுமதியான மிகவும் சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு அறிவிச்சு தரட்டுமா என்பதாக கேட்டாங்க.
சுபஹானல்லாஹ். இந்த மூணு அமல்கள் எவ்வளவு பெரிய அமல்கள். சதக்கா கெட்ட மௌத்தை தடுக்கக்கூடிய அமலா இல்லையா? வாழ்க்கையில பெரிய பெரிய பரக்கத்துக்களை கொண்டு வரக்கூடிய அமலா இல்லையா? நோன்பு சுபஹானல்லாஹ், ஒவ்வொரு அமல்களுக்கும் ஒரு கூலி ஈக்குதா இல்லையா? ஆனா அல்லாஹு தஆலா சொல்றான், நோன்புடைய கூலி அது நான் தான் கூலி என்று சொல்லி சொல்றான். அதே போல தொழுக அல்லாஹ்வோட நேரடியாக தொடர்பு வைக்கக்கூடிய ஒரு அமல், நேரடியாக பேசக்கூடிய ஒரு அமல். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இவ்வளவு முக்கியமான அமல்களை விட உங்களுக்கு பொறுமதியான மிகவும் சிறந்த ஒரு அமலை சொல்லி தரவா என்று சொல்லக்கூடிய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இஸ்லாஹு தாத்தில் பைன், ஒருத்தருக்கு மத்தியில ஒருத்தர் ஒத்துமையாக ஈக்கிறதும் ஒருத்தருக்கு மத்தியில ஒருத்தர் ஒத்துமைப்படுத்துறதும் இஸ்லாத்துல மிகவும் சிறந்த ஒரு கண்ணியமான அமல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஏனென்றா, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொன்னாங்கன்றா, வாழ்க்கையில சில நேரம் எங்களுக்கு அமல் இபாதத் செய்யறது ரொம்ப லேசாக இருக்கும். இப்ப ரமலானுடைய காலம் 20 ரக்காத் தராவி, 3 ரக்காத் வித்ர் என்பதாக எங்களுக்கு 23 ரக்காத் இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால தொழுறது கூட லேசாக இருக்கும். ஆனா வாழ்க்கையில ஒரு மனிதன் எங்களுக்கு அநியாயம் செஞ்சாருண்டா அந்த மனுஷனுக்கு மன்னிப்பு கொடுக்கிறது வாழ்க்கையில எங்களுக்கு கஷ்டமாயிருக்கும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகை வாழ்க்கையில் எங்களுக்கு லேசான அமல், எங்களுக்கு நோன்பு லேசான அமல், சதக்கா லேசான அமல் தான். ஆனா ஒருத்தனோட சேர்ந்து போறது, அவனோட ஒத்துமையாக வாழ்றது தான் எங்களுக்கு கஷ்டமான அமல் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. எனவே வாழக்கூடிய வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் குறைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், அவர்களுக்கு மத்தியில ஏதாவது முன்ன பின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், வாழ்க்கையில ஏதாவது அவர்களுடைய வாழ்க்கையில சில பலகீனங்கள் ஏற்பட்டு இருக்கலாம். அதை காரணமாக கொண்டு ஒத்துமையை உடைச்சி உலகத்துல நாங்க வாழக்கூடாது. ஏனென்றா சும்மா உதாரணமாக யோசிங்க, உலமாக்கள் எங்களுக்கு விளங்கப்படுத்துவாங்க, நாங்க ஒரு பஸ்ல பேருந்துல பிரயாணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு உடம்புல ஊனமீக்கக்கூடிய ஒரு மனிதன் அந்த பேருந்துக்குள்ள வாராரு. நாங்கள் எங்களோட சீட்டில் உட்கார்ந்திருக்கிறோம், அவருக்கு உட்கார்றதுக்கு எந்த விதமான இருக்கையும் இருக்கல்ல. இந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம், ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் அந்த இடத்துல இருந்து எங்களுடைய இருக்கையிலேருந்து எழும்புவோம். அந்த ஊனமான மனிதனுக்கு எங்களுடைய இருக்கையை, எங்களுடைய உரிமையை நாங்கள் விட்டு கொடுப்போம். ஏனென்றா அந்த மனுஷனுடைய உடம்புல வெளிரங்கத்தில் எங்களுக்கு விளங்குது ஒரு குறையும் ஈக்குது, ஒரு ஊனம் உண்டிக்குது. அதனால நாங்கள் அவருடைய விஷயத்துல நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில நாங்கள் இரக்கம் காட்டுறோமா இல்லையா? அதை தான் உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. உடம்புல குறையொண்டிருந்தேன்டா உங்களுடைய உள்ளத்துல இரக்கம் வருவதே, அதே போல ஒரு மனிதனுடைய உள்ளத்துல பண்புல தன்மைகள்ல குறை ஈக்குது. அந்த நேரத்துல நீங்க ஏன் அவங்களோட கோவப்படணும்? சில மனிதர்கள் டக்குன்னு கோவம் போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில மனிதர்கள் என்னதான் சொன்னாலும் சில மனிதர்களுக்கு கோவமே போவாது, ரொம்ப சாஃப்டான மனிதர்களாக இருப்பாங்க, மென்மையானவர்கள் இருப்பாங்க, அதிகம் பேசக்கூடியவர்கள் இருப்பாங்க, வாய் திறந்து பேசாதவர்கள் இருப்பாங்க, டக்குன்னு சிரிக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. சில நேரத்துல சல்லி கொடுத்தாலும் சிரிக்காத மனிதர்களும் இருப்பாங்க. அப்ப நாங்க வாழ்க்கையில அவங்களுடைய குறைகளை, உள ரீதியாக பலகீனங்களை நாங்க இனம் கண்டுட்டோமெண்டா, அடையாளம் கண்டுட்டோமெண்டா, அவர்களோட ஒத்துமையாக வாழ்றதுல எந்த விதமான பிழையும் இல்லாமல் போய்த்துடும். அதனால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் எங்களுக்கு பல விடயங்களை வலியுறுத்தினாலும் வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான், எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் ரமலானுடைய மாதத்துல ஒத்துமையை வாழ்க்கையில ஏற்படுத்துங்க. ஏனென்றால் லைலத்துல் கத்ருடைய இரவுல கூட மன்னிப்பு கிடைக்காத ஒரு கூட்டம் இருக்கும் என்றால் காத்தி ரஹீம், குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்கள். ஒரு சின்ன பிரச்சனை பல வருஷத்துக்கு முன்னால நடந்திருக்கும், இன்னும் அதை கல்புல வச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த பழக்க வழக்கம் இருக்குதே, இது ஜாஹிலியத் மடமைத்தனத்துல வாழக்கூடிய அந்த மக்களுடைய பழக்க வழக்கம் தான். ஒரு சின்ன விஷயத்தை வருஷ கணக்கும் பிடிச்சு கொண்டிருக்கிறது, வருஷ கணக்கு இதை நினைவு வச்சு கொண்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் நான் மறக்க மாட்டேன், இதை மன்னிக்க மாட்டேன் என்பதாக சொல்லி கொண்டிருக்கிறது. இது மடைமைத்தனம், ஜாஹிலியத்துடைய காலத்து மக்களுடைய பழக்க வழக்கம். இது கிதாபுகள்ல பதிவு செய்கிறாங்க, உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. ஒரு ஒட்டகம் ஜாஹிலியத்துடைய காலத்துல அந்த மனிதர்களுடைய ஒரு மனிதனுடைய ஒட்டகம் அடுத்த வீட்டுல போய்த்து தண்ணி குடிச்ச காரணத்தால 77 வருஷங்கள் தொடர்ச்சியாக யுத்தம் செஞ்ச வரலாறுகள் ஜாஹிலியத்துடைய காலத்திலே இருக்குது. அப்ப அவர்களுடைய பழக்க வழக்கம் அப்படியே தொன்று தொட்டு இந்த காலத்திலேயும் அதிகமானவங்க அதை உள்ளத்துல வச்சுக்கொண்டு என்ன செஞ்சாலும் நான் மறக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன் என்பதாக ஒரு போக்குல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து ஒரு விஷயத்தை சொல்றேன், வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப சுருக்கம். சில சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் யார் வானம் என்று ஒதுக்குறோமோ சில சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா அவர்களை கொண்டுதான் எங்களுடைய காரியங்களை சில நேரம் சாதிக்க வைக்கலாம். யாருடைய மான மரியாதைகள் உலகத்துல வாங்குறோமோ அவர்கள் எங்களுக்கு முன்னுதாரணமான மனிதர்களாக வரலாம், பெரிய கண்ணியமான நிலைமைகளுக்கு அவங்க வரலாம். நாங்கள் வாழ்க்கையில் ஒதுக்கக்கூடிய மக்கள் அப்படியே முன்னேறி கொண்டு போகக்கூடிய பல வரலாறுகள் இருக்குது. அதனால் வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப சுருக்கம். அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய ரமலானுடைய மாதத்தை பெரியோரு சந்தர்ப்பமாக எடுப்போம். மற்ற மனிதர்களோட, உறவுகளோட, நண்பர்களோட, அதே போல மனைவி மக்களோட, எங்களுடைய தாய் தந்தையோட ஒத்துமையாக வாழ்றதுக்கு முயற்சி செய்வோம். எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட மௌத்து வரைக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.